ஒரு நாள் ராஜா ஒருத்தர் ராத்திரியில மாறுவேஷம் போட்டு நகர்வலம் வராரு. கூட ரெண்டு காவலாளிங்களும் போறாங்க. திடீர்னு பார்த்தா கடுமையான காத்தும் மழையும் அடிக்குது. வானம் இருட்டாயிடுது. தடுமாற்றத்துல ராஜா காவலாளிங்களை விட்டு வழி தவறிடுறாரு. எங்க பார்த்தாலும் இருட்டு, காத்தும் மழையும் வேற. கொஞ்ச தூரத்துல பார்த்தா சின்ன குடிசை தெரியுது. அதுல இருந்து லேசான வெளிச்சமும் வந்துட்டு இருந்தது. சரி, இன்னைக்கு நைட்டு இங்க தங்கிட்டு நாளைக்கு காலையில நம்ம அரண்மனைக்கு போலாம் அப்படின்னு நினைச்ச ராஜா வேகமா அதை நோக்கி நடக்கிறாரு. குடிசை கிட்ட போயிட்டு அதுக்குள்ள நுழையிறாரு. அங்க பார்த்தா ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு மனுஷன் இருக்கான். அவனை தவிர அங்க வேற யாருமே இல்லை. ராஜா உள்ள நுழைஞ்சதை பார்த்தோம் அவன் எந்த சலனமும் இல்லாம உட்கார்ந்துருக்கான். மாறு வேஷத்துல இருந்தாலும் அவர் ராஜா தானே. அவன் எழுந்து மரியாதை தராததால இவருக்கு கோபம் வந்துடுது. ஏன்பா உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம ஒரு வணக்கம் கூட சொல்லாம உட்கார்ந்துருக்கியே அப்படின்னு கேக்குறாரு. பதிலுக்கு அவன் சொல்றான், நீ தான் என் வீட்டுக்குள்ள அடைக்கலமா நுழைஞ்சிருக்க, நான் எதுக்கு உனக்கு வணக்கம் சொல்லணும் அப்படின்னு. ராஜாவால இதை தாங்கிக்க முடியல. யார் அவர் எப்பவுமே நகர்வலம் வரும்போது யாருக்காவது உதவி தேவைப்பட்டா கொடுக்கலான்னு எப்பவும் ஒரு பொற்காசு மூட்டையை வச்சிருப்பாரு. அதை பிரிச்சு அவன்கிட்ட காட்டிட்டு மறுபடி கேக்குறாரு, பாத்தியா நான் எவ்வளோ பொற்காசு வச்சிருக்கேன், அப்ப நான் தானே பெரியவன், இப்ப எனக்கு வணக்கம் சொல்வியா அப்படின்னு. அதுக்கு பதில் அவன் சொல்றான், ஒரு ஏழைய பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒரு மூட்டை பொற்காசை நீயே வச்சிருக்கியே, உனக்கு எப்படி நான் வணக்கம் சொல்றது அப்படின்னு. ராஜா கோபமா அதுல இருந்து ஒரு காசு எடுத்து அவன்கிட்ட வீசி, இப்ப வணக்கம் சொல்லு அப்படின்றாரு. அவன் அந்த காசை தொடாம சொல்றான், ஒரு மூட்டை காசை நீயே வச்சுக்கிட்டு அல்பமா இந்த ஒரு காசை வீசுறியே, உனக்கா நான் வணக்கம் சொல்லுவேன் அப்படின்னு. அரசருக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. பாதி மூட்டையை அவன்கிட்ட பிரிச்சு கொட்டிட்டு, என்கிட்ட இருந்ததுல சரி பாதியை கொடுத்துட்டேன், இப்ப வணக்கம் சொல்றியா அப்படின்னு சொல்றாரு. இது இப்ப அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், உன்கிட்ட இருக்கிற அளவு தான் இப்ப என்கிட்டயும் இந்த பொற்காசு இருக்கு, இப்ப நீயும் நானும் ஒண்ணுதான், சரிசமமா இருக்கிற உன்னை எதுக்கு நான் மதிக்கணும் அப்படின்னு. ராஜாவுக்கு ஆத்திரம் கண்ணை மறைக்குது. மிச்சம் இருந்த எல்லா பொற்காசையும் அவன்கிட்டே வீசிட்டாரு. இருந்த எல்லாத்தையுமே உன்கிட்ட கொடுத்துட்டேன், இப்போவாச்சும் வணக்கம் சொல்றியா அப்படின்னு கேக்குறாரு. அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், இப்போ உன்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா என்கிட்ட ஒரு மூட்டை தங்கம் இருக்கு, இப்ப நீ தான் எனக்கு வணக்கம் சொல்லணும்னு. ராஜா வாயடிச்சு போயிட்டாரு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, எவ்வளவுதான் செல்வம் அள்ளி கொடுத்தாலும் மனுஷனோட மனசு திருப்திப்படாது. நிரந்தரமான மரியாதை அப்படின்றது பணத்தை கொண்டு வாங்குற பொருள் இல்லை. உண்மையான அன்பை பிறருக்கு கொடுப்போம், அதுவே பல மடங்கா நமக்கு திரும்ப கிடைக்கும்.